தை மாதம் நோம்பிக்கு வர்ற மாதிரிங்க பூ போட்டிருந்தேன். பூக்கள் வந்தது நம்ம எதிர்பார்த்தபடி. இடையில இரண்டு இரண்டு லைன் போட்டு வாழைக்கு நிழல் கட்டாத மாதிரியும் வாழை நல்லா ஊக்கமாக வர்றதுக்கு எந்த இடைஞ்சல் இல்லாத மாதிரி தெளிவாக நட்டியிருந்தேங்க. ஒரு நாலாயிரம் இது நட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் பூ நல்லா வந்துச்சு. நம்ம ஒரு ரெண்டு மாதம் இது எடுத்தோம். ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு நாற்று வாங்கி ஒரு பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் தான் முட்டு வலி பண் போட்டிருந்தேன். ஒரு நாற்பது ரூபா வரைக்கும் எனக்கு கிடச்சிதுங்க. ஒரு இருபத்தஞ்சி ரூபா லாபம். அதுக்கப்புறம் பூக்கள் வந்து கேட்பார் இல்லாமல் இருந்துச்சு. ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு தான் போச்சு. ஸோ அதை நான் பிடுங்கி அப்படியே பெட்டு கட்டலாம் அப்படின்னு, ஏன்னா வாழையும் பெருசாகிடுச்சு. பிடுங்கி அப்படியே கால் மாதிரி போட்டோம். மண் கட்டிட்டோம்னு வைங்களேன், பூவோட சத்தெல்லாம் அதுக்கு போகட்டும் அப்படின்ட்டு. ஒரு நாலு நாளில் நல்லா வதங்கிருச்சுங்க பூக்களெல்லாம். அதுக்கப்புறம் தண்ணி கட் பாய்ச்சினேன். ஏன்னா சென்டரில் இருக்கிற செடிகளெல்லாம் அப்படியே இருந்துச்சு, வெட்டுப்படலை, மண்ணை போட்டு மூடி இருந்தாங்க. நாலு நாள் நல்லா காய விட்டு அப்புறம் ரொம்ப வாடுது அப்படின்ட்டு தண்ணி பாய்ச்சினேன். இப்போது பூ பிடுங்கி போட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் பக்கமாகவே இருக்குங்க. பெட்டு கட்டியிருந்தோம், அதாவது மண் அணைச்சிருந்தோம். பூச்செடியெல்லாம் உள்ளே இருக்குது பார்த்திங்களா. இப்போது ஒரு தண்ணி கட்டிட்டேன். கட்டி இப்போ பூ பிடுங்கி போட்டு ஒரு நாலு நாள் நல்லா காய விட்டு மறுபடியும் தண்ணி கட்டி ஒரு நாலு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. சிறு சிறு பூடுகள் வந்துகிட்ருக்கு. இப்போ இதுக்கு வந்து களைக்கொல்லி அடிக்கக்கூடாது, மறுபடியும் இன்னொரு களை வெட்டலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இப்போ இது வரைக்கும் நம்ம எது உரம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா குப்பை கொடுத்துருக்கோம், அது மட்டும்தான். அதுக்கப்புறம் பண்ணாரி அம்மன்லேருந்து வாங்கினா பயோ கம்போஸ்ட் போட்டிருக்கோம், பூவை பிடுங்கி போட்டிருக்கோம், அவ்வளோதான். இப்போ நீ என்ன பண்ணுறது அப்படின்னா நுண்ணூட்டம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் வேர் மருந்து கொடுக்கணும். நூறு நாளுக்கு பக்கமாகவே இருக்கும். நுண்ணூட்டம் அப்படின்னா அது பண்ணாரி அம்மனோட நுண்ணூட்டம் இது கொடுக்க போகிறேன். இதோட வந்து நம்ம எதுவுமே கலந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பயோஜெல் கொடுப்பாங்க பண்ணாரி அம்மனில், அதுவும் வேர் வளர்ச்சிக்காக ஒரு குரணை ஒன்று போடுவோம் தெரியுங்களா, அதுவும் ஹியூமிக் அப்படிம்போம். எதுவுமே கலந்து கொடுக்கக்கூடாது, இதை மட்டும்தான் இறச்சி விடணும். இப்போ இது வந்து நல்லா தண்ணி பாஞ்சதுக்கப்புறம் இது அடுத்த மடையை மாறிட்டு உள்ளே அப்படியே இறச்சி விட்டுறது தான். ஒரு ஏக்கராவுக்கு பத்து கிலோ, சரி பத்து கிலோலேருந்து இருபது கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். நான் இருபது கிலோ பேக் வாங்கியிருக்கேன். இப்போ பத்து கிலோ ரெண்டு பேக் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி மொத்தம் ரெண்டு ஏக்கராவுக்கு நாலு பேக் வாங்கியிருக்கேன். புற்கள் அதிகமாக வருது பார்த்திங்களா, உள்ள பெரிய பெரிய செடிகள், அதை அப்படியே ஒரு சுரண்டு சுரண்டி விட்டுலாம். ஏன்னா இது வந்து நல்லா திருநீர் மாதிரி இருக்குதுங்க மண். நம்ம அதிகமாக களைக்கொல்லி முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போவே பாருங்கள் வாழை சாஞ்ச மாதிரி இருக்குது பார்த்திங்களா. ஒரு செவன்ட்டி டிகிரி ரேஞ்சில் தான் இருக்குது, நைன்ட்டி டிகிரியில் இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்குது. ஒரு சிலது மட்டும் இப்படி இருக்குது, ஏன்னு தெரில. சரி ஓகே, அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.